Welcome to flower queen vlogs சேனலுங்க. இன்றைக்கி காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் ஒரு பூ எடுத்துங்க, காக்கிலோ பூ வாங்கியிருக்கிறேன். மஞ்சத்தூள் உப்பும் போட்டு நல்லா வேக வச்சு சுடு தண்ணியில் கழுவி எடுத்துடலாங்க. வேக வச்சு அரைவாசி வேக வச்சு எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வணக்கிங்க. இஞ்சி பூண்டு அப்புறம் இதோட தேங்காய் கறி மசாலா தூள் போட்டு அரைச்சிட்டாங்க.
நான் வந்துங்க கறி மசாலா தூள் போட்டுட்டு வந்துடலாங்க.
அது போட்டால் நம்ம மற்றதெல்லாம் போட வேண்டியதில்லை. ஒரு வாணலி வச்சு எண்ணெய் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சோம்பு பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு வணக்கி விட்டுட்டு வெங்காயம் வந்து நான் முழுசாக போட்டிருக்கிறேங்க. முழுசாக ஒரு 10-15 வெங்காயம் போட்டுக்கலாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஆள் தகுந்த மாதிரி போட்டு நல்லா வணக்கி விட்டு அரைவாசி வேக வச்ச காலிஃப்ளவர் வந்துங்க இதோட ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. சால்ட் இப்போவே ஆட் பண்ணியாச்சுங்க. காலிஃப்ளவரு இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வணங்கணுன்னு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பொட்டேட்டோ இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. காலிஃப்ளவரோட உருளைக்கிழங்கு ஆட் பண்ணும்போது அந்த கறிக்குழம்பு சுவை வந்துடுங்க. தேங்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அரைச்சி வச்ச கிரேவியும் இதோட சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் தக்காளி இதுக்கு வந்துங்க நீங்கள் சிம்பிளாக செய்யணுன்னா கறி மசாலா தூள் போடலாம். இல்லைன்னா மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, தேங்காய் அப்புறம் அரைச்சி இதெல்லாம் ஊற்றிக்கலாங்க. இதோட கொஞ்ச நேரம் வணங்கணுன்னா இந்த அரைச்ச தண்ணியை தண்ணி ஊற்றி மிக்சியில் கழுவும் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாங்க. பத்தலைன்னா ஒரு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிக்கலாங்க. இட்லி தோசை ஊத்தாப்பம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. சாப்பாடு நல்லா கொதி வந்துருச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் கருவேப்பிலை 2 எல்லாம் போட்டு தூவி விட்டுக்கலாங்க. மூடி வேறு பவுலில் எடுத்து வச்சுக்கலாங்க. Thank you for வாட்சிங். சாப்பிட்றலாங்களா? சாப்பாடு ரெடி ஆகிருச்சு. சாப்பாடு போட்டு நம்ம காலிஃப்ளவர் குழம்பு இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே மொட்டு மாதிரி வருதுங்க. எடுத்து சாப்பிட்டா அப்பா வாயில் அப்படியே நீர் சுரக்குதுங்க. அங்கே பாருங்க மொட்டு மாதிரி. Thank you for வாட்சிங் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். லைக் பண்ணுங்கள். Bye friends. Thank you for வாட்சிங் மக்களே.